பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியினுடைய ஊழினை உருக்கி உள் ஒளி பெருக்கி உழப்பில்லா ஆனந்த ஆய தேனினை செறிந்து புறம் புறம் திரிந்து செல்வமே சிவபெருமானே யான் உனை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன் எங்கு எழுந்து அருள்வது இனியே அப்படின்னு சொல்கிற மாதிரி பால் நினைந்து ஊற்ற நம்மளோட குருநாதர் ஒரு சிஷ்யர்களுக்கு என்னென்ன தேவும் அப்படின்றத உணர்ந்து நமக்கெல்லாம் நம்ம ஐயா சொல்லி கொடுத்துட்ருக்கிறாரு. அவருடைய பெருஞ்சோதியிலேருந்து நம்மெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஒரு உள்ளொளியை நம்ம பெருக்கி கொண்டு இருக்கிறோம். நம்ம அங்கங்கெல்லாம் சுற்றி கடைசியில் நம்ம ஐயாவுடைய திருப்பாதத்தை சிக்கனை பிடிச்சிக்கிட்டு எல்லாருமே வந்துட்டு ஜோதிடத்தில் மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும் அப்படின்னு கூறிக்கொண்டு என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். குருவின் குரு குமரகுரு குருகுல ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் தலைவர் எங்கள் குருநாதர் உயர் திரு எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களுக்கும், பரமகுருநாதர் தெய்வ திரு எஸ் அருணாச்சலம் ஐயா அவர்களுக்கும் மற்றும் குருவின் குரு குருகுல ஜோதிட மையத்தின் பதினான்காவது ஆண்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது இனிய மாலை வணக்கம். ஜோதிடம் ஜோதிடம் வேதத்தில் ஓர் அங்கம். அந்த அற்புதமான வேதத்தை பல்லாயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகள் மூலமும் பாடல்கள் மூலமும் நமது முன்னோர்களான ஞானிகளும் சித்தர்களும் ரிஷிகளும் அவர்களின் தவோபலத்தால் நமக்கு கொடுத்து சென்றிருக்கிறார்கள் என்றால் அது மிகையல்ல. ஒரு மனிதன் பிறந்தது முதல் தனது வாழ்வில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவத்தையும் பாடல்கள் மூலம் நமது முன்னோர்கள் கொடுத்து சென்று இருக்கிறார்கள். அப்படி நம் முன்னோர் சித்தர்கள் ஞானிகள் கொடுத்து கொடுத்த பாடல்கள் அனைத்தும் அன்றும் சரி இன்றும் சரி என்றும் சரி புரிந்து வருகிறது என்பதை ஒரு உதாரண ஜாதகத்தின் மூலம் பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்க்ரீனில் இங்கே சார்ட்டில் போட்டிருக்கிறது ஒரு ஆணுடைய ஜாதகம். இந்த ஆண் ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ஐந்து மணி முப்பத்தாறு பிஎத்துக்கு உசிலம்பட்டியில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாங்க. இந்த ஜாதகர் வரும்பொழுது பார்த்திங்கன்னா இந்த ஜாதகருடைய மனைவி மூன்றாவது மாடியில் இருந்து கீழே விழுந்து மருத்துவ சிகிச்சையெல்லாம் செஞ்சு மருத்துவ சிகிச்சை பலன் அளிக்காமல் இறந்து விட்டார்கள். மனைவி இறந்த சோகம் தாங்காமல் அவருடைய கணவரும் தற்கொலைக்கு முயற்சி செய்கிறார். ஆனால் அவர் வந்துட்டு காப்பாற்றப்படுகிறார். இப்போ இந்த நடந்த அத்தனை சம்பவத்துக்குமே நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் பாடல்களை கொடுத்து சென்றிருக்கிறாங்க. அதை பார்ப்போம். மங்களேஸ்வரியம் அப்படின்ற ஒரு நூலில் இருந்து ஒரு பாடல் பார்த்திங்கன்னா, சுக்கிரன் தனக்கு இரண்டில் துயருறும் விரயம் தன்னில் பக்கரை சனியோடு பார் மகன் இவர் நிற்கில் தக்க தன் மனையால் தானும் சதியினாலே மேட்டில் நின்று உக்கிரத்துடன் கீழே விழுவாள் உயிரது நீங்கும் தானே அப்படின்னு அந்த பாடல் சொல்லுது. ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு இரண்டாம் இடத்திலும் பன்னெண்டாம் இடத்திலும் சனி செவ்வாய் இருந்தால் அந்த ஜாதகருடைய மனைவி மேலிருந்து கீழே விழுந்து உயிரிழப்பார் அப்படின்னு அந்த பாடல் சொல்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகத்தில் விருச்சிகத்தில் சுக்கிரன் இருக்கிறார், அதுக்கு இருபுறமும் சனியும் செவ்வாயும் கூடி இருக்கிறாங்க. சரி, இப்போ அவங்க கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்துட்டாங்களா இல்லை கூழ குதிச்சிட்டாங்களா, இவங்க வந்து தவறி விழுந்தாங்களா இல்லை தற்கொலை செய்து கொண்டார்களா அப்படின்றதுக்கு கூட நவீன ஜோதிட சிந்தாமணிலேருந்து ஒரு பாடல்.
பாவியர் பிடியில் வெள்ளி பரிதவி துழல தீயோர் மேவிய வெள்ளுக்கு ஏழில் மிக பலத்தோடு நிற்க தாவு இங்கு உதித்ததோர் தாரம் தற்கொலையாவார் அன்றி தீயினில் காயமுற்று செயல் இழந்தழுவாராமே அப்படின்ட்டு தெளிவாக சொல்லுது. அப்போது சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா பாவங்களான சனி, செவ்வாய், சூரியன், ராகு, கேது கூட அவங்களோட பிடியில் இருந்து அந்த சுக்கிரனுக்கு ஏழாம் இடத்துலையும் பாவர் இருந்துட்டா அந்த மனைவி தற்கொலை செய்வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் சுக்கிரன் கேதுவோடு இருக்கிறாரு, இருபுறமும் செவ்வாயும் சனி கூடி இருக்க ஏழாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். இப்போ நடைமுறையில் இவங்களுக்கு ராகு புத்தியும் இப்போ நடந்து கொண்டே இருக்குது. ஆக இந்த மனைவி மேலேருந்து விழுந்திருக்கிறாங்க, அது தற்கொலை. இப்போது இதுக்காக கணவர் தற்கொலை செஞ்சுக்குவார் அப்படின்றதுக்கு ஒரு பாடல் வேணும் இல்லைங்களா? அதுக்கு நம்ம புலிப்பாணி சித்தரையா அருமையாக சொல்கிறாரு. பறந்திட்டேன் இன்னும் ஒன்று பகரக்கேளு, பானுமைந்தன் பால்மதிக்கு எட்டில் நிற்க, சிறந்திட்டேன் ஜென்மனுக்கு அநேக துன்பம், செத்து இறந்து போவதற்கு எண்ணம் கொள்வான், அரைந்திட்டேன் அகம் பொருளும் நிலமும் நஷ்டம், அப்பனே அரசனிட தோஷம் உண்டாம், குறைத்திட்டேன் குடிநாதன் கேந்திரிக்க குற்றமில்லை புலிப்பாணி கூறக்கேளே அப்படின்றது தெளிவாக சொல்கிறாரு. ஒரு ஜாதகத்தில் சந்திரன் நின்ற வீட்டிற்கு எட்டாம் இடத்தில் சனி நின்று சந்திர திசையோ அல்லது சனி திசையோ நடைமுறையில் இருந்தால் அந்த ஜாதகன் அநேக துக்கத்தை அனுபவிப்பான். மேலும் அவர் செத்து இறந்து போவதற்கு எண்ணம் கொள்வான். அவனுடைய அகமும் சரி பொருளும் சரி எல்லாமே நஷ்டமாகும், அரசனால் தோஷமாகும். ஏன்னா அவங்களுக்கு அந்த சூசைட் ஆனதுக்கப்புறம் நிறைய அரசு வழக்குகளையும் அவர் சந்திச்சார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சந்திரன் மீனத்தில் இருக்கிறாரு, அதற்கு எட்டாம் இடத்துல துலாத்தில் சனி பகவான் உள்ளார். நடப்பில் இப்போ சந்திர திசையும் இங்கே இருக்குது. ஆக இந்த பாடல் படி இவருக்கு எண்ணம் கொள்வார் அப்படின்னு வந்திருக்கு. எண்ணம் தான் கொள்வாரா இல்லை உண்மையிலே ஒரு முயற்சி எடுப்பாரா அப்படின்னு பாடல் வேணும் இல்லைங்களா? அதுக்குமே ப பதில் வந்து புலிப்பாணி சித்தர் தான் சொல்கிறாரு. உடல் உயிருக்கு மூன்றாம் இடத்து அதிபன் மந்தன் கூடி ஒரு ராசியில் நின்றாராகில் திடமுடனே இவர் திசை புசிப்பில் நஞ்சு தின்றதினால் அவன் உயிருக்கு சேதமாகும். படமுடைய ராகு உடனே இவர்கள் கூடில் பாசத்தால் இவன் உயிரை மாய்த்து கொள்வான். அடவுடைய போகருடைய கடாட்சத்தாலே அரிய நூல் புலிப்பாணி அசைத்திட்டேனே அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது உடல் என்று சொல்லக்கூடிய சந்திரனுக்கும் உயிர் என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கும் மூன்றாம் அதிபதி கூடி ஒரு ராசியில் நின்று இவர்களுடன் சனி தொடர்பு பெற்றால் விஷத்தாலும் ராகு தொடர்பு பெற்றால் ஜாதகர் கயிற்றாலும் தன் உயிரை மாய்த்து கொள்வார். இந்த ஜாதகத்தில் ராசிக்கு மூன்றாம் அதிபதி சுக்கிரனும் லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதி புதனும் கூடி விருச்சிகத்தில் நிற்கிறாங்க. ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறதால இவர் அந்த முயற்சியை பண்ணுறாரு. ஆனால் விதிவிலக்காக இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருந்து வீடு கொடுத்த பாக்கியாதிபதி ஆட்சி பெற்று லக்னத்தையும் பார்த்ததால் அவரை காப்பாற்றிட்டாங்க. சரிங்களா? அப்போது நடந்த அத்தனை சம்பவத்துக்குமே இங்கே பாடல்கள் பொரிந்து வருகிறது. சரி, இவருக்கு அடுத்த வாழ்க்கை இருக்கா, இரண்டாம் திருமணம் இருக்கா அப்படின்றது கூட ஜாதக அலங்காரத்தில் சத்தமாக அஷ்டமாதிபதி தன்னோடு பாவரேனும் ஒத்த அத்தனத்தில் ஒருபல பாவரேனும் சித்தமாய் வியத்தில் மன்னன் சேயுடன் கூடினாலும் ஒத்த நல் விவாகம் இரண்டாய் ஒருமணம் புரிவானே அப்படின்ற பாடலுக்கு ஏத்தாப்புல ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்திலையும் எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்திலையும் இவர்களோட பாவர் தொடர்பு பெற்று பன்னெண்டாம் அதிபதி கூட செவ்வாய் தொடர்பு பெற்று பன்னெண்டாம் இடத்தையே பார்க்கிறதால இவருக்கு இரண்டாவதாக திருமணம் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், பாடல்கள் சொல்லியிருந்தாலும் அதுக்கு துணை விதிகள் பொருத்தி பார்க்கணும் அப்படின்னு. அப்படி பார்க்கும்பொழுது ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி பாவரை கூடி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்து ஏழாம் இடத்தில் பாவர் நின்று ஏழாம் அதிபதியையோ அல்லது ஏழாம் இடத்தையோ சுபர் பாராவிடில் அது கடுமையான தாரதோஷமே. அதே போல் ஏழாம் அதிபதி பலம் இழந்து பதினோராம் அதிபதி பலம் பெற்றால் இரு தார யோகம் உண்டு. அதே மாதிரி ஏழாம் இடத்திற்கு பத்தாம் அதிபதியான சந்திரன் இப்போ தசை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. ஏழாம் இடத்திற்கு ஆறில் நின்று தசை நடத்துகிறாரு. அவர் ஏழாம் இடத்துக்கு விரையாதிபதியான புதனின் சாரத்தில் இருக்கிறாரு. புத்திநாதன் பார்த்தீங்கன்னா ராகு, அவர் அந்த ஏழாம் இடத்துக்கு எட்டில் நின்று நடக்கிறார். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டு தொடர்பு பெற்று இந்த திசை நடக்கிறதால அந்த மனைவிக்கு மாரகம் கொடுத்திருக்கிறது. அதே போல் ஒரு ஜாதகத்தில் ஏழாம் அதிபதியும் சுக்கிரனும் பாவகர்த்தாரி தோஷத்தில் இருந்துவிட்டால் மனைவிக்கு பாதிப்பு நிச்சயம் உண்டு அப்படின்றத நம்ம உறுதியாக எடுத்துக்கலாம். அதே போல் இங்கே தசாநாதனுக்கு சனி செவ்வாய் தொடர்பு இருந்தால் அந்த திசை மாரகம் தரும். இங்கே பார்த்தீங்கன்னா சனி செவ்வாயை பார்த்து செவ்வாய் தசாநாதன் சந்திரனையும் பார்த்துட்டார். இன்னொரு முக்கியமான விதி நம்ம ஐயா சொல்கிறது, ஒரு பாவத்தின் மூணாம் அதிபதி நீசமாகும் வீட்டின் அதிபதி நின்ற வீட்டிற்கு எட்டில் உள்ள கிரகத்தின் திசை அல்லது புத்தியில் அந்த பாவ உறவுக்கு மாரகம் தரும் என்பது ஆணித்தரமான விதியாகும். இங்கே பார்த்தீங்கன்னா ஏழாம் இடமான துலாத்திற்கு மூன்றாம் அதிபதியான குரு மகரத்தில் நீசம், அதன் அதிபதி சனி பகவான் துலாத்தில் நிற்கிறாரு. அந்த துலாத்திற்கு எட்டில் உள்ள ராகுவின் புத்தி இப்போ நடைமுறையில் இருக்கிறதால அந்த மனைவிக்கு கண்டம் கொடுத்திருக்கிறது. ஆக பாடல் சொல்லியபடி கிரகங்கள் அமைந்தாலும் அது கூட துணை விதிகளும் ஒத்திப்போவதால் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சு கொண்டிருக்கிறோம். இது அனைத்துமே நம்ம ஐயா நமக்கு கொடுத்த ஜோதிட முத்துக்கள். அதை வைத்து தான் நம்ம இந்த பாடலுக்கு பலன்கள் சொல்லியிருக்கிறோம். ஆக அற்புதமான இந்த வாய்ப்பை கொடுத்த குருநாதர்களுக்கும் மற்றும் இதை கேட்ட அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிவசங்கர், மதுரை, தொண்ணூத்தஞ்சு எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சு நூற்றி தொண்ணூறு பதினஞ்சு, nine five eight double five one nine zero one five. நன்றிங்க.